அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறேன்னா மாங்காய் சம்பால் பண்ண போகிறேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாங்காவை இந்த மாதிரி நல்லா துருகி வச்சுக்கோங்க. தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு துருகி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு இந்த மாதிரி உரித்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெலிசு மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. இந்த பூண்டை நம்ம ஃப்ரை பண்ணணும். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பூண்டை இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வரணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு பூண்டு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதோட காஞ்ச மிளகாவும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நான் கொஞ்சமாக செய்கிறனால காஞ்ச மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கோங்க.
பூண்டும் காஞ்ச மிளகாவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பூண்டை மட்டும் நான் துருகி வச்சுருக்கிற அந்த மாங்காயில் நான் போட்டிருக்கேன். இந்த மாங்காய் வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நான் துருகி வச்சுருக்கேன். வறுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாவை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை அது கூட சேர்க்கக்கூடாது, இது பவுடர் பண்ணி தான் சேர்க்கணும். இப்போ அதை கடாயில் அதே எண்ணெயில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் அதையும் இதை சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த சம்பால் மாங்காய் சம்பாலுக்கு வந்து பூண்டு வெங்காயம் வதக்கி எடுக்கிறது தான் டேஸ்ட்டு. ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிடணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வதக்கிடணும். இப்போ நான் துருகி வச்சுருந்த இந்த மாங்காய் கூட தனியாக பச்சையாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொத்தமல்லி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு கோல்டன் ப்ரௌன் கலரில். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட வறுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகா கொஞ்சமாக உடச்சக்கடலை சேர்த்து இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது நல்ல சைட் டிஷ். இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ பவுடர் பண்ணதை நான் இது கூட சேர்த்துருக்கேன். இது எதுக்காகனா தனித்தனியாக உதிரியாக இல்லாமல் எல்லாமே மொத்தமாக மிக்ஸ் ஆகுறதுக்கு ஒரு கோட்டிங் மாதிரி, அதுக்காக தான் இந்த உடச்சக்கடலை நம்ம இதில் சேர்க்குறோம். டேஸ்ட்டுக்காகவும் இதில் சேர்க்குறோம். இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரைஸ் கூட சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு இது ஒரு நல்ல சைட் டிஷ். இது வந்து பர்மா ஸ்டைல், அதிகமாக பர்மாவில் செய்வாங்க. இது எங்கள் வீட்டில் நாங்கள் மாங்காய் சீசன் கிடைக்கிறப்ப அடிக்கடி செய்வோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். காரம் கம்மியாக போட்டு செஞ்சு கொடுங்க. நம்ம சாப்பிடும் போது காரம் போட்டு செய்யலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.